அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இங்கே திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் பார்வதி அகரன்ற சிறிய கிராமம். இது எங்கன்னு கேட்டிங்கன்னா ஆரணி பக்கம் இருந்து ஆரணி படவேடு சாலை இது ரோடு. ஆரணிலேருந்து வந்தீங்கன்னா 10 கிலோமீட்டரு. இந்த பக்கம் சந்தாசல் படவேடு அந்த வழியாக வந்தோம்னா 5 கிலோமீட்டர் உள்ள பார்வதி அகரம் ரயில்வே கேட்டுன்னு சொல்லுவாங்க.
கேட்டு கேட்டு
அங்கேருந்து வந்தீங்கன்னா இது ஏரிக்கரை கடைசியில் இந்த பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு.
எட்டியம்மா கோயில் அப்படின்னு சொல்லு.
இது சுமார் ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. கட்டி ஏதோ ஒரு சில காரணங்களால வேலை நின்றுடுச்சு, நின்று போயிருக்கு. அதை இப்போ நாங்கள் ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து இப்போ ஆரம்பிச்சு செய்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் எப்படி கடற்கரை ஓரம் இயற்கைகளோடு இருக்காரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது சின்ன கடல் மாதிரி ஏரியிலேருந்து எப்போதும் தண்ணி வத்தாம தான் இருக்கும்.
திருச்செந்தூர்
அந்த இயற்கை சூழலோடு அமைஞ்சிருக்காரு. ஏரிக்கரை கடைசியில இவர் இருக்காரு. இவர் பேர் வந்து சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். முன்னாடியே ஏரிக்கரை ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கிராம தேவதையான எட்டியம்மன் இருக்காங்க. அந்த கோயில் வேலை நடந்துட்டு இருக்கு. இப்ப அதுல இருந்து நேரா வந்தீங்கன்னா இயற்கை சூழலோட ஃபுல்லா வந்து இயற்கை சூழல் தான். வந்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் ஏரிக்கரை கடைசியில வந்து இங்க பாலசுப்ரமணிய திருக்கோயில் இருக்கு. இப்ப நாங்க வேலை ஆரம்பிச்சு செய்துட்டு இருக்கிறோம். 45 வருஷத்துக்கு முன்னாடி நின்னது இப்ப நாங்க ஊர் ஜனங்கள்லாம் சேர்ந்து செய்துட்டு இருக்கோம். நீங்களும் கலந்துக்கலாம். நீங்களும் உங்களால முடிஞ்ச பொருள் உதவியோ பண உதவியோ கொடுத்து நீங்களும் இந்த திருப்பணியில கலந்துக்கிட்டு செய்யலாம்.
செய்யலாம்.
எங்க திருப்பணி செய்யறவங்களுடைய தொலைபேசி நம்பர் இதுல கொடுக்குறோம். நீங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்களும் பொருள் உதவியோ பண உதவியோ கொடுத்து நீங்களும் முருகப்பெருமான் அருளை பெறலாம்.
உங்களுக்கு
நன்றி.